ஆனா என்னைக்குன்னா ஒரு நாள் நீங்க கடவுளை பார்த்து கேட்டிருக்கீங்களா, ஏன் ஆண்டவரே எனக்கு 2 குழந்தையும் இப்படி கொடுத்துருக்கீங்க, ஏன் மற்றவங்களுக்கு யாரும் கொடுக்கல, எனக்கு ஏன் கொடுத்துருக்கீங்க?
நான் கேட்டது
வை?
ஆண்டவருக்கு தெரியும்ல.
அப்பா வந்து ஒரு மினிஸ்ட்ரி பண்றாரு, ஹஸ்பண்ட் நான் பிறந்தது கிறிஸ்டியன், நான் உங்களை பிலீவ் பண்றேன், அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது கேட்டிருக்கீங்களா ஆண்டவரே?
நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லை. அதை தான் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் கேட்டதே இல்லையான்னு. அவருக்கு என்னன்னு ஏன்னா வந்து எல்லாருக்குமே அதை கொடுக்க முடியாதுல்ல. அவருக்கு தெரியும்ல என்ன உங்களுக்கு என்ன தேவைன்றது ஆண்ட பரமபிதா அறிந்திருக்கிறாருன்னு நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ வந்து அவர் வந்து எல்லாருக்குமே கொடுக்க மாட்டாருன்னா அவருக்கு தெரியும் எந்த பேரண்டால் எந்த குழந்தைய பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. அதனால் நான் அப்படி விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் தான் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. அதனால தான் நம்மளால் இந்த வாழ்க்கையை நடத்த முடியுது. ஏன்னா எல்லாரும் நார்மல் பர்சனாக இருந்தால் நம்மளால் பண்ணியிருக்க முடியாது. காட்ஸ் கிரேஸும் அவருடைய அரவணைப்பும் ப்ளஸ் எங்கள் ஹஸ்பண்டுடைய நல்ல கம்ஃபர்ட்டு, பேரண்ட்ஸ் எல்லாரும் பண்ணதான்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் போயிட்டுருக்க பீப்புளுக்கு, ஒரு பேரண்ட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம் ம் அதான் நம்மளை வந்து யாரும் சிம்பத்தியாக பார்க்கக்கூடாது.
என்ன ஒரு
ஐயோ இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்கிறது நான் விரும்பவே மாட்டேன். நான் எப்பவுமே வந்து நம்ம ஆக்டிவ், நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு இது நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லுவேன். நம்ம வந்து அப்படியே அழுதுகிட்டே ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தால் ஏதாவது நடக்குமா? அதனால் அதுக்கு பதில் இப்போ ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா, ரொம்ப தூரம் போகணுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கிளம்பி போகணும் அப்படின்னு யோசிப்பேன். அந்த மாதிரி இந்த மாதிரி பிள்ளைங்க இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு அடிக்கடி ஸ்டெல்லா ஆண்டி சொல்லுவாங்க, பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆளை போட்டு நீ உன் ஊழியத்தை விட்றாதுன்னு ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க. அப்போது அது நான் அப்போல்லாம் நான் தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் முடியாமல் போனதுனால கொஞ்சம் ஆள் வச்சு பார்த்துக்கிறேன். இருந்தாலும் வந்து அந்த பிள்ளைங்களை வந்து நான் ஒரு நாளும் சே அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சொல்லவே முடியாது இந்த பிள்ளைங்களை.
சொன்னது கிடையாது.
ஏன்னா அவ்வளோ அவங்கள பார்த்தாலே ஒரு கிரேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க.